இந்த தஞ்சை மகான்ற பட்டம் தங்களுக்கு எப்படி வந்தது, அந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். நன்றி.
பேரு ஓரளவு எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் மூலம் பேசுறாங்க, கூப்பிட்டு பேசுறாங்க. Saudi Arabia, Australia, America, India பல மாநிலங்கள்லேருந்து கூப்பிட்றாங்க. இந்த பேர் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நான் ரிஷிகேஷில் ஒரு ஆசிரமத்தில் தங்கி அந்த பெரியோர்களுக்கெல்லாம் சேவை பண்ணி அவர்களிடமிருந்து தீட்சைகளை வாங்கியிருக்கேன். அந்த பெரியோர்களுக்கு வந்து ஆங்கிலம், சமஸ்கிருதம், ஹிந்தி இந்த மூணுலையுமே அவன் நல்ல பாண்டியத்துவம் பெற்றவர்கள், நல்லா பேசுவாங்க. எனக்கு வந்து ஹிந்தி அதிகமாக தெரியாது, ஆங்கிலம் பேசுவேன், தமிழ் பேசுவேன். அதனால அவங்க கூட நான் பேசுறது வந்து இங்கிலீஷ்ல தான் பேசுவேன். அவங்க எங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கடைசி நாள் அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, நீங்க தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கீங்க, நாங்க சொல்லி கொடுத்த இந்த மெய்ஞான பாடங்களை நீங்க தமிழ்நாட்டுல போய் தஞ்சாவூர்ல போய் உங்களுடைய மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். யார்ட்டையும் காசு வாங்கக்கூடாது, யார்கிட்டையும் பணமோ பொருளோ எந்த விதமாகவும் வாங்கக்கூடாது. உணவு வாங்கிக்கலாம், உடை வாங்கிக்கலாம், மற்றபடி உங்க ஆசிரமத்துக்கு பராமரிப்புக்கு ஏதாவது செய்யணும்னா அதை அவங்கள்ட்ட செய்ய சொல்லுங்க. இதுதான் எங்களுடைய கண்டிஷன். இன்னையிலிருந்து இந்த சனத்திலிருந்து இந்த நிமிடத்திலிருந்து உங்களுடைய பேர் தஞ்சை மகான் என அழைக்கப்படும் அப்படின்னு பட்டம் கொடுத்துதான் என்னை வந்து தஞ்சாவூருக்கு அனுப்பிச்சாங்க. இந்த நிமிடம் வரையில் அவர்கள் சொல்லிக் கொடுத்த பாடங்களை நான் மக்களுக்கு இனாமாகவே வழங்கி வருகிறேன். இனியும் இனாமாகவே வழங்குவேன். இப்படிதான் எனக்கு தஞ்சை மகான்ற பட்டம் எனக்கு கிடைச்சது. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.